உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல விடயங்களை பகிர்ந்து கொண்ட மைத்ரிபால சிறிசேன அவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய வாக்குமூலம் தொடர்பாக 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவிலே மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஜனாதிபதி ஆணைக்குழு மூலம் ஒரு அழைப்பு கடிதம் ஒன்று அனுப்பப்படுகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 2023 சனல் 4 தொலைக்காட்சி வெளியிட்ட ஆதாரங்களை ஆராய்வதற்கு உங்களிடமிருந்தும் ஒரு சில வாக்குமூலங்கள் பெற வேண்டி இருக்கின்றது, எனவே நீங்கள் வாருங்கள் என்ற போது உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதியரசராக இருந்த IM இமாம் தலைமையிலான விசாரணை ஆணைக்குழு தொடர்ந்து தாக்குதல் தொடர்பான தகவல்களை ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையிடும் பணியினை இருந்தது. இந்த நிலையில் விசாரணை ஆணைக்குழுவின் தலைமைச் செயலாளராக இருந்த திருமதி எஸ் மனோகரன் அவர்கள் இது தொடர்பான எழுத்து மூல அழைப்பொன்றை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு அனுப்பியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி மாளிகாவத்தை நீதிமன்றத்தில், அதாவது ஏப்ரல் 2024 ஏப்ரல் 4ஆம் தேதி மாளிகாவத்தை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பின்னணிகளையும் ரகசியங்களையும் முன்வைக்குமாறு மாளிகாவத்தை நீதவான் உத்தரவிட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் என்னவென்று சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தினத்தில் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டால் சர்வதேச விசாரணை அவசியம் இல்லை, அவ்வாறான ஒரு சூழ்நிலை இல்லை என ஐநா பிரதிநிதிகளிடம் யார் கூறினார்? மைத்ரிபால சிறிசேன 2023ஆம் ஆண்டு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தொழில்நுட்ப உதவி இருந்தால் போதும் என முன்னாள் ஜனாதிபதியாக குறிப்பிட்டிருக்கின்றார். தொழில்நுட்ப டெக்னாலஜி சப்போர்ட்டை நீங்கள் வழங்கினால் போதும், அதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம் என்று கூறியவர் நாடாளுமன்றத்திலே நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான தேசிய பாதுகாப்பு தொடர்பான இரண்டாம் நாள் விவாதத்திலேயே அவர் மேலும் பல தகவல்களை குறிப்பிடுகிறார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாடாளுமன்றத்தில் இந்த விவாதம் நடத்தப்பட்ட விடயம் வேறு எதுவும் இருக்காது, இதில் நானே இலக்காக இருந்தேன், தாக்குதல் நடந்த நாள் முதல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தெரிவித்துள்ளேன். மைத்ரிபால சிறிசேன அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எனக்கு அயல்நாடு, குறிப்பாக இந்தியாவினுடைய உளவு அமைப்புகளால் ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது, உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தவர் மைத்ரிபால சிறிசேன. இவ்வாறு கூறிய மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தபோது புலனாய்வு பிரிவோ பாதுகாப்பு தரப்போ எனக்கு அறிவிக்கவில்லை, இதனை மக்கள் நம்புகிறார்கள் இல்லை, நான் தெரிந்து கொண்டே வெளிநாட்டுக்கு சென்றதாக கூறுகிறார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுகின்ற போது மைத்ரிபால சிறிசேன நாட்டில் இல்லை, ஆனால் மக்கள் நம்புகிறார்கள் இல்லை, எனக்கு தெரிந்து கொண்டு மைத்ரிபால சிறிசேனவாகிய எனக்கு தெரிந்து கொண்டுதான் நான் வெளிநாட்டு சென்றதாக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இதன்படி நானே பொறுப்பு கூற வேண்டியவர் என்றார். 7 நீதியரசர்களை கொண்ட வழக்கு விசாரணையில் எனக்கு தகவல் அறிவிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.